என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 31ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு பிற இனத்தவர். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் வசனங்கள் 1-24 வரை. வானிலிருந்து பேரொளி உண்டாகி என்னை சுற்றி பிரகாசித்தது, நான் தரையில் விழுந்தேன். அப்போஸ்தலர் 22:6. பொதுவாக திருமறையிலே அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்க்கிறோம். அநேக மெய் பக்தர்கள் ஆவியானவர் மனிதர்களை மனம் திரும்பச் செய்து மறுபடி பிறக்க செய்கிறாரே, அதுதான் மிகப்பெரிய அற்புதம் என்கிறார்கள். அதிலும் பவுல் போன்ற ஒரு தீவிரமான வைராக்கியமுள்ள யூத சமயத்தவனை மாற்றி பிற இனத்து மக்களுக்கு கிறிஸ்துவை பறைசாற்ற செய்தாரே, அது மிகப்பெரிய அற்புதம்தான். இந்த அற்புதம் அப்போஸ்தலர் நடபடிகளில் இங்கே இரண்டாம் முறையாக சொல்லப்பட்டுள்ளது. முதன் முறை பார்க்காத சில உண்மை கூறுகளை இப்போது பார்ப்போம். 1. வானத்திலிருந்து ஒரு பேரொளி உண்டாகி பவுலை சுற்றி பிரகாசித்தது. பவுலுடனே கூட இருந்தவர்களும் அதை கண்டு பயந்தார்கள். பவுல் மட்டும் கீழே விழுந்தார். இல்லை, பவுல் மட்டும் கீழே விழவில்லை. அவருடைய சமய பெருமை, அதாவது யூத சமய பெருமை, வம்சாவளி பெருமை, அதாவது இஸ்ரவேல் வம்சத்து பென்யமீன் கோத்திரத்து பெருமை, சுயநீதி பெருமை, அதாவது நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாத பரிசேய பெருமை, கல்வி பெருமை, அதாவது கமாலியேலிடம் கற்ற பெருமை, இவை யாவும் வீழ்ந்தன. சகோதரரே, கிறிஸ்துவை சந்தித்த நம்மிடமிருந்தும் இத்தகைய பெருமைகள் யாவும் அகல வேண்டும். சாதி பெருமை, பாரம்பரிய பெருமை, பணப்பெருமை, கல்வி பெருமை, ஊர் பெருமை போன்ற எதுவும் நம்மில் இருக்குமானால் அவற்றை அகற்றி போடுவோம். லாபம் என்று நாம் கருதும் இவை யாவும் நஷ்டமே. பவுல் சொல்கிறபடி இவை யாவும் நம்மை அசுத்தப்படுத்துகிற குப்பையே. இந்த குப்பைகளை வெகு சீக்கிரமாய் வெகு தூரமாய் அகற்றி போடுவோம். பவுல் யூதரின் மொழியாகிய எபிரேய மொழியிலே பேசத் தொடங்கியவுடன் யூதர்கள் அதிக அமைதலாயிருந்தார்கள். ஆனால் பவுல் தேவன் தன்னை புற ஜாதிகளிடத்தே யூதரல்லாத பிற இனத்தவரிடையே அனுப்புவேன் என்று சொன்னார் என்றவுடன் மீண்டும் கூக்குரலிட்டு இப்படிப்பட்டவனை பூமியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று சத்தமிட்டார்கள். ஏன்? யூதர்கள் பிற இனத்தவரை மிக மிக இழிவாக கருதினார்கள். அவர்கள் தங்களைப் போல தேவனை வணங்குவதற்கும் தேவாலயத்திற்குள் வருவதற்கும் தகுதியற்றவர்கள் என்பது அவர்களது எண்ணம். அதை தீட்டு என்று சொல்லி பிற இனத்தவரை இழிவுபடுத்தினர். கிறிஸ்துவுக்கு முன் யூதன் என்றும் இல்லை, இந்தியன் என்றும் இல்லை. கிறிஸ்துவுக்கு முன் யூதன் என்றும் இல்லை, இந்தியன் என்றும் இல்லை. ஜெபம். தேவனே, நாங்கள் கிறிஸ்தவர்கள், பரிசுத்தவான்கள் என்றெல்லாம் பெருமை பாராட்டி பிறரை இழிவுபடுத்தாதபடி எங்களை காத்து கொள்ளும். ஆமேன்.